இலத்திரனியல் விசா விநியோக விவகாரம் முடிந்தால் டிரான் அலசிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள்.
මෙමයි එයා ලංකා ආයතනය විතරක් නෙවෙයි රාජ්‍ය ආයතන සියල්ල පාඩු ලබන්නේ දූෂණය නිසා. දේශපාලකින් දූෂණයේ යෙදෙනවා. දේශපාලකින් පත් කරලා තියෙන සභාපතිලා හා අධ්‍යක්ෂක මණ්ඩලවල අය දූෂණයේ යෙදෙනවා. ඒ නිසා තමයි ආයතන පාඩු වෙන්නේ කියලා තමයි ගරු අනුර කුමාර දිසානායක මහත්තයා ඇතුළු ජනතා විමුක්ති පෙරමුණ මේ රටේ සමාජගත කරපු කතාව.
ஜனாதிபதிக்கு இந்த விடயம் அக்னி பரீட்சை. பாட்டாளி ஜனாதிபதிக்கு சவால். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இலத்திரனியல் விசா விநியோக விவகாரம் குறித்து தனது அரசியல் சாகாவான டிரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதிக்கு சவால் விடுக்கின்றேன். ஜனாதிபதிக்கு இது அக்னி பரீட்சை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். colombo இல் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, குடியரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களம் அறிமுகப்படுத்திய நிகழ்நிலை முறைமையிலான இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் கணக்காய்வினை மேற்கொள்ளுமாறு 2024 ஜூலை மாதம் 12ஆம் திகதி அன்று அரசாங்க நிதி பற்றிய குழு தேசிய கணக்காய்வு திணைக்களத்திடம் வலியுறுத்தியது. தேசிய கணக்காய்வு திணைக்களம் கடந்த 3ஆம் திகதி அந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழு பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு 2024 ஜூலை 28ஆம் திகதியன்று உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கை தாக்கல் செய்தோம். இந்த வழக்கில் பங்குதாரராகுமாறு மக்கள் விடுதலை முன்னணியின் 3 உறுப்பினர்களிடமும் வலியுறுத்தினோம். ஆனால் அவர்கள் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உயர்நீதிமன்றம் 2024 ஜூன் மாதம் 2ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இலத்திரனியல் விசா விநியோக முறைமையை இடைநிறுத்தி பழைய முறைமைக்கு அமைய விசா விநியோகிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் அமுல்படுத்தாத காரணத்தால் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்தோம். இந்த வழக்குக்கு அமைய குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களத்தின் முன்னாள் கட்டுப்பாட்டாளர் நாயகத்துக்கு உயர்நீதிமன்றம் 3 வருட கால கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. இலத்திரனியல் விசா முறைமை தொடர்பில் தேசிய கணக்காய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த முறைகேட்டினால் அரசு வருவாய் இழக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசியல் தரப்பினர் அரச அதிகாரிகள் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாக குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு இது ஒரு அக்கினி பரீட்சை என்றே குறிப்பிட வேண்டும். இலத்திரனியல் விசா முறைமை அமுல்படுத்தப்பட்ட போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக டிரான் அலஸ் பதவி வகித்தார். உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ள மனுவில் இவரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது அரசியல் சாகாவான டிரான் அலசிற்கு எதிராக முறையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். முடிந்தால் இதை செய்யுங்கள் என்று நான் ஜனாதிபதிக்கு சவால் விடுகின்றேன். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பக்கம் பக்கமாக பேசுகின்றார். சிறு சிறு ஊழல் மோசடிகளுக்கு சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துவதைப் போன்று இந்த விசா விநியோகத்தால் அரசுக்கு ஏற்பட்ட பில்லியன் டாலர் கணக்கான நிதி குறித்தும் விசாரணைகளை மேற்கொண்டு சட்டத்தை செயற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.